உங்கள் வீட்டுக்காரர் மாதம் இருபத்தஞ்சாயிரம் சம்பாதிக்கிறாரு, ஆனால் உங்களாலையும் காசு சேர்த்து வைக்க முடியலையா? ஆமாங்க, என்னாலையும் சேர்த்து வைக்க முடியலங்க. ஆறு மாதமாக நான் வந்து தனி குடித்தனம் தான் பண்ணுறேன். முன்னாடி ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருந்தேன். எனக்கு பெருசாக வரவு செலவு கணக்கெலாம் நான் பெருசாக நாட்டம் காட்டல. எல்லாருமே மாற்றி மாற்றி சம்பாதிக்கிறாங்க, மாற்றி மாற்றி ஏதாவது ஒரு செலவு பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு இந்த சிக்ஸ் மந்த்தாக நான் தனியாக வந்திருக்கிறேன். தனியாக வந்து இருந்தப்போ ஒரு ஒரு ரூபா கூட இல்லாமல் தான் வந்து இருந்தேன். சரி, அதுலேருந்து பொருள் வீட்டுக்கு வாங்கணும் அப்படி இப்படின்ட்டு மாமா சம்பாதிக்கிற காசில் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஓரளவுக்கு பொருள் வாங்கியாச்சு. அப்பயும் பார்த்தாலும் இன்னும் கேஸ்லாம் நாங்கள் இன்னும் அப்ளை பண்ணவே இல்லை. கீழே கேஸ்லாம் வந்து ஹவுஸ் ஓனர் அம்மாட்ட தான் வாங்கிட்டுருக்கோம். எங்களுக்கு மந்த்லி எவ்வளோ செலவாகுதுன்னு எங்களுக்கும் தெரியல. ஏன்னா பசங்க ஸ்நாக்ஸ் கேட்டு வாங்கி தராமல் இருக்க முடியாது. நாங்கள் ஊர்லேருந்து சென்னை வந்ததுனால டோட்டல் கிளைமேட் சேஞ்ச்னால பசங்களுக்கு அடிக்கடிக்கு ஃபீவர் வந்துட்டு இருந்தது. எதுவும் வந்து எங்களால் கேஷ் வந்து எடுத்து வைக்க முடியல. தனியாக எடுத்து வச்சா அந்த காசு வந்துட்டு கடைசியில் பசங்களோட ஃபீவர், பசங்களுக்கு ஜுரம் வந்தது, அது ஹாஸ்பிட்டல் செலவாகிட்டு, இல்லைனா எனக்கு வந்துட்டு இந்த கிளைமேட் செட் ஆகாமல் எனக்கு ஃபீவர், எனக்கு ஜுரம் வந்தது. இல்லைன்னா நான் நம்ம தனியாக வந்த நேரம் தான் ஊரில் எவனாவது காது குத்துறேன் கல்யாணம் பண்ணுறேன்னு பத்திரிக்கை எடுத்துகிட்டு வருவான். அதுக்கு போகாமல் இருக்க முடியாது. முக்கியமானவனாக இருந்தால் போய் ஆகணும். முக்கியம் ஒரு ஒரு மாதிரி ஒன்று விட்ட பங்காளி ரெண்டு விட்ட பங்காளினா தான் யார்கிட்டயாச்சும் காசு கூட கொடுத்து விட்டுடலாம், மொய் வச்சிருங்கன்ட்டு. அதுவும் சில பேர்லாம் வச்சுருப்பான், ஐயாயிரம் பத்தாயிரம்னு மொய் வச்சுருப்பான். நம்ம எங்கே போகிறது அந்த காசுக்கு? அப்போ நம்மள்ட்ட என்ன சோர்ஸ் இருக்கும்? மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் நகை மட்டும் தான் சோர்ஸ். அதை வச்சு மட்டும் தான் நம்ம பார்க்க முடியும். இந்தாங்க நகையை நான் வச்சு தரேன், இதை கொண்டு போய் அவங்களுக்கு மொய் வச்சுருங்க. ஆயிரம் ரெண்டாயிரம் வச்சா கூட மேனேஜ் பண்ணிடலாம். ஐயாயிரம் பத்தாயிரம் ஊர் நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா மொய் தான். மொய் என்ன வைக்கிறோமோ அதை தான். சென்னை சென்னை வந்ததுலேருந்து டோட்டலாகவே என் லைஃப் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. என்னால் ஒரு ரூபா கூட மிச்சம் படுத்த முடியல. இந்த நியூ இயர்லேருந்து நான் மிச்சம் படுத்தலான்னு பார்க்குறேன். நீங்களும் என்ன மாதிரி எழுதி வைங்க, எவ்வளோ செலவு பண்ணுறோம், மந்த்லி எவ்வளோ ஆகுதுன்னு தெரிஞ்சால் தான் உங்களால் நெக்ஸ்ட் மந்த்லேருந்து என்ன ஸ்கீம் போடலாம், என் எதில் சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் தெரியும். வாங்க என்னென்ன செலவு பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்க்க. கண்டிப்பாக மாதம் வந்து அரிசி எடுத்தாகணும், கேஸ் எடுத்தாகணும், வீட்டு வாடகை கொடுத்தாகணும், இபி பில் கொடுத்தாகணும், ப்ளஸ் ரீசார்ஜ் தந்தா recharge, phone recharge, T V recharge, petrol allowance, vegetable, fruits, பசங்களுக்கு snacks, non veg, medical, function, ration, ஏதாவது செலவு வந்துக்கிட்டே தான் இருக்குது. இது எல்லாமே மந்த்லி செலவு மட்டுமே. அந்த மந்த்லி செலவுக்கே இருபத்தி ஓராயிரரூவா ஆகுது. அதுவும் பார்த்துட்டு ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா. கேஸ் வந்து ஆயிரத்தி நூறுரூவா. ஏன்னா என்கிட்ட கேஸ் இல்லை, ஹவுஸ் ஓனர் கிட்ட தான் கேஸு. வீட்டு வாடகை எனக்கு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. இபி பில் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை தான் வரும். அது நூறுரூபா நூற்றம்பது ரூபாக்குள்ளேயே முடிஞ்சிடும். மொபைல் ரீசார்ஜ் ரெண்டு பேர்த்துக்குமே சேர்த்தே அறநூறுபா தான் வரும். டிவிக்கு நான் ரீசார்ஜ் பண்ணுறதில்ல. ஏன்னா என்னோடய மொபைல் ஜிபி வந்து இன்டர்நெட் வந்துட்டு ஃப்ரீ, ஃபைவ் ஜி மொபைல்னால இன்டர்நெட் ஃப்ரீ. அதனால் நாங்கள் டிவியில் வந்து கனெக்ட் பண்ணிப்போம். பெட்ரோல் அலவன்ஸ் கம்பல்சரி மூவாயிரத்தி ஐநூறுரூவா ஆகும். மூவாயிரரூவாலேருந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா ஆகும். Vegetable and fruits and non veg எல்லாம் சேர்த்து ஆறாயிரரூவாலேருந்து எட்டாயிரரூவா ஆகும். எட்டாயிரரூவா தான் அதிகபட்சமே ஆகும். ஆறாயிரரூவாலாம் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்புறம் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் கண்டிப்பாக தௌசண்ட்லேருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துட்டு பசங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஹெல்த்துக்கு ஏற்ற மாதிரி தான் மெடிக்கல் செலவாகும். ஒரு மாதம் செலவாகலாம், ஒரு மாதம் செலவாகலாம், ஒரு மாதம் செலவாகாமல் இருக்கலாம், ஒரு மாதம் கூட செலவாகலாம். அந்த மாதிரி வந்து அவங்க எவ்வளோ மொய் வச்சுருக்காங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் ஃபங்க்ஷனுக்கு நம்மளும் போய் மொய்.